Mecca வில் அருளப்பட்ட quran சூரா நஜம் 19-21 வரையிலான வசனங்களின் பின்னணி இது.
முன்னாடிலாம் அவங்களோட சந்தோஷமா பேசிட்டு இருந்தேன், அவங்களோட சேர்த்து தொழுதுட்டு இருந்தேன். ஆனால் இப்போது நாங்கள் எதிரிகளைப் போல நடந்து கொள்கிறோம்.
நல்லது ரசூலல்லாஹ், உங்கள் தெய்வீகச் செய்தியை நீங்கள் அவர்களிடம் சொல்லும் விதத்துக்கும் அதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கலாம்.
கொஞ்சம் அவங்கள பாருங்க, அவங்கள சுத்தி இரு சிலைகளை வணங்குறாங்க. அதற்கு பதிலாக அவர்கள் ஏன் என் பேச்சை கேட்டு Allah வை வணங்கக்கூடாது?
நீங்களும் முன்னாடி அவைகளை முத்தம் கொடுத்து தொழுதவர்தானே?
ஓ ஓ, ஒரு நிமிடம் காத்திருங்கள். இப்போ Allah கிட்ட இருந்து எனக்கு வஹி இறங்குது. இந்த வஹியை அவர்களுக்கு சொல்லணும்.
பாருங்க, நபி திரும்பவும் செய்யற விஷயத்தை. அங்க பாரு, யாரு வராங்க. நம் முன்னோர்களின் நம்பிக்கைகளை அவமதிக்க மட்டுமே அவர் விரும்புகிறார்.
இதைத்தான் கடவுள்னு வணங்குறீங்களா? இத்தனை சிலைகளையும்?
இந்த சிலைகளையே தான் நீங்களும் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வணங்குனீங்க, ஞாபகம் இல்லையா?
நீங்கள் ஆராதிக்கும் அல் லாத்தையும் அல் உஸ்ஸாவையும் மூன்றாவதாக அல் மனாத்தையும் கண்டீர்களா?
திடீரென்று ஷைத்தான் வந்து முஹம்மதுவுக்குள் வார்த்தைகளை புகுத்தினான். மற்றவர்கள் முகம்மது என்ன பாடுபட்டார் என்பதை உணரவில்லை.
இவைகள்தான் நம் ஜெபங்களை கொண்டு செல்லும், உயர பறந்து நம் துவாக்களை கொண்டு செல்லும் மேன்மையான இடைத்தரகர்கள். நம் துவாக்கள் அங்கீகரிக்கப்படும்.
ஆஹா, முஹம்மது எங்கள் கடவுள்களை புகழ்ந்தார். அவர் தனது முந்தைய மதமான நம் முன்னோர்களின் மதத்திற்கு திரும்பிவிட்டார்.
அவர் Allah வுடன் வேறு தெய்வங்களை எடுத்துக்கொண்டாரா?
ஆமாம், ஒருவேளை Allah வுக்கு மகள்கள் இருக்குமோ?
ஹா ஹா தஹீத் என்ன தவ்ஹீத்?
அதன் பிறகு முகமது விக்கிரகங்களுக்கு முன்னால் முகங்குப்புற விழுந்து தொழுதார். மக்காவாசிகள் அவருடன் சேர்ந்து வழிபாடு செய்தனர்.
ஆஹா, இது வேற லெவல். நாமும் முகங்குப்புற விழுந்து தொழுகணுமா?
இருந்தாலும்
அவர் நம்மோட நபி, அவருக்கு நம்மளை விட நிறைய தெரியும். அனைத்து Muslims களும் முஸ்லிம் அல்லாதவர்களும் சிலைகளுக்கு முன்னால் முகங்கு புற விழுந்து தொழுதார்கள். அந்த நாளில் முகம்மது மீண்டும் ஒரு முஷ்ரிகீன் அல்லது பல தெய்வ வழிபாட்டாளராக ஆனார். அதன் பிறகு முகம்மது இன்னும் குறைஷிகளின் கடவுள்களை வணங்கினார். எனவே அதைச் செய்வதை நிறுத்துமாறு Allah அவரை பல முறை கண்டித்தார். quran சூரா அல் முத்ததீர் வசனம் 1 முதல் 5. முகம்மது அவர்களே, நீங்கள் எழுந்து நின்று உமது இறைவனை அச்சமூட்டி எச்சரித்து பெருமைப்படுத்துவீராக, உம் ஆடைகளை தூய்மைப்படுத்துவீராக, எங்கள் ரூஜ் அல்லது சிலைகளை விட்டும் விலகியிருப்பீராக. முகம்மது இன்னும் பல தெய்வ வழிபாட்டாளராக இருந்ததாலும் விக்கிரகங்களை வணங்குவது மற்றும் விக்கிரகங்களை வைத்திருப்பது போன்ற தனது பழைய பழக்கங்களை தொடர்ந்து கடைபிடித்ததாலும் Allah வின் எச்சரிக்கை இறங்கியது. அவரது வீட்டில் அவர் ஒரு தீர்க்கதரிசியாக நபியாக Allah விடமிருந்து 3 சூறாக்களை பெற்றிருந்தாலும் சூரா அல் முத்ததீர் 4வது. quran இல் உள்ள சூரா முஹம்மது தனது வீட்டில் விக்கிரகங்களை வைத்திருப்பது பற்றிய கதை சுனன் அபூ தாவூத் நோமுரா 4158 இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. Allah வின் தூதர் கூறினார்.
ஜிப்ரீல் என்னிடம் வந்து, நேற்றிரவு நான் உன்னிடம் வந்தேன். வாசலில் சிலைகள் வைக்கப்பட்டிருந்ததால் வீட்டிற்குள் நுழைய விடாமல் தடுக்கப்பட்டேன். ஏனென்றால் வீட்டில் உருவங்களுடன் அலங்கரிக்கப்பட்ட திரைச்சீலை இருந்தது. வீட்டில் ஒரு நாய் இருந்தது. எனவே வீட்டிலுள்ள சிலைகளின் தலையை வெட்டும்படியும் நாயை வெளியே எடுப்பதற்காக திரைச்சீலையை வெட்டும்படியும் அவர் எனக்கு கட்டளையிட்டார்.
பின்னர் சூரா மற்றும் நஜம் ஆகியவற்றில் அலோத், அலூசா மற்றும் அல்மனத் ஆகிய தெய்வங்களுக்கு முகம்மது புகழ்வதை ரத்து செய்ய ஜிப்ரீல் முகம்மதுவிடம் வந்தார். ஆனால் விசித்திரமாக சூரா அல் ஹஜ்ஜில் ரத்து செய்யப்பட்டது. இது முகம்மது Mecca வை விட்டு வெளியேறி சுமார் 8 ஆண்டுகளுக்கு பிறகு medina வில் வெளிப்படுத்தப்பட்டது. இந்த தகவல் அனைத்து முக்கிய quran விளக்க உரையிலும் வெளிப்படுத்த அல்லது தப்சீர். உதாரணத்திற்கு இதை பாருங்கள். இது அல் ஜலாலி என்ற quran சூரத்துல் ஹஜ் வசனம் 52 தப்சீர் ஆகும். இந்த வசனம் குறைஷிகளின் கூட்டத்தின் போது நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் வைத்திருந்த 19 முதல் 21 வரையிலான நஜம் வசனங்களுடன் தொடர்புடையது என்று அவர் விளக்கினார். சூரத்துல் நஜ்மாவிலிருந்து பின்வரும் வசனங்களை ஓதிய பிறகு அல் லாத், அல் உஸ்ஸா, மூன்றாவதான அல்மனாத் ஆகியவற்றை கண்டீர்களா? ஹதீஸ் 5319 முதல் 20 வரை ஷைத்தான் தனது நபிக்கு தெரியாமல் தனது நாவில் அவற்றை எறிந்ததன் விளைவாக சேர்க்கப்பட்டது. கீழ்கண்ட வார்த்தைகள் உயரப் பறக்கும் கொக்குகள், ஆல்கோஆல், லாத், அல் உஷா, மூன்றாவதான அல்மனாத் பரிந்துரை நம்பத்தகுந்தவை. அதனால் குறைஷிகளின் ஆண்கள் மகிழ்ந்தனர். இப்போது சூரா அல் நஜ்மா வசனம் 19 முதல் 20 வரை உள்ள ஆண்டு இடைவெளியை கணக்கிடுவோம். சூரா அல் ஹஜ் வசனம் 52 முகம்மது 23 ஆண்டுகள் Mecca வில் 13 ஆண்டுகள் இஸ்லாமின் நபியாக இருந்தார். medina வில் 10 ஆண்டுகள். சூரா மற்றும் நஜ்மா ஆகியவை ரமலான் மாதத்தில் வெளிப்படுத்தப்பட்டன. இது Mecca வில் அவரது தீர்க்க தரிசன வாழ்க்கையின் 5வது ஆண்டு.
சுஜாத் அல்லது தொழுகை செய்வதற்கான கட்டளை இந்த சூராவில் முதல் முறையாக வெளிப்படுத்தப்பட்டது என்று இஸ்லாமிய ஆதாரங்கள் விளக்குகின்றன. அவர்கள் விளக்காதது என்னவென்றால், முகம்மது உண்மையில் முதலில் சிலைகளை புகழ்ந்தார், பின்னர் quraysh பிற மதத்தினருடன் சேர்ந்து சஜ்தா செய்தார். 8 ஆண்டுகளுக்குப் பிறகு முகம்மது medina வுக்கு குடிபெயர்வதற்கு சற்று முன்பு அவர் சூரத் அல் ஹஜ்ஜை Mecca வில் 1:1 முதல் 24 வரை வெளிப்படுத்தினார். medina வில் முதல் வருடத்தில் முகம்மது சூரா அல் ஹாஜின் இரண்டாம் பகுதியை வெளிப்படுத்தினார். இது 25 முதல் 78 வசனங்கள் ஆகும். எனவே சூரா அல் ஹஜ் வசனம் 52 சூரா மற்றும் நஜ்மாவில் உள்ள சாத்தானிய வசனங்களுக்குப் பிறகு 8 ஆண்டுகளுக்குப் பிறகு வெளிப்படுத்தப்பட்டது. வெளிப்பாட்டின் நோக்கம் சாத்தானிய வசனங்களை ரத்து செய்வதாகும். ஏன் இவ்வளவு காலம் காத்திருக்க வேண்டும்? குறைஷி கடவுள்களை புகழ்ந்து வசனத்தை மாற்ற வேண்டிய அவசியத்தை முகம்மது உணரவில்லை என்பது வெளிப்படை. இப்படியே 8 வருடங்கள் கழிந்தன. வசனத்தில் ஏதேனும் மாற்றங்கள்? medina வில் அதை மாற்ற அவரை தூண்டிய ஏதோ ஒன்று நிச்சயமாக நடந்தது. medina வில் இருந்த அவரது எதிரிகள் பல தெய்வ வசனங்களை கண்டுபிடித்து அவற்றை கேள்வி கேட்டனர். quran ஐ புரிந்து கொள்ளவும் ஆராயவும் முடிந்தவர்கள் யூத ரபிக்கள் போன்ற படித்தவர்களாக இருக்க வேண்டும்.
முகம்மது அவர்களே, நீங்களே விக்கிரகங்களை வணங்கிக் கொண்டிருந்தாலும் ஆபிரகாமிய மார்க்கத்தை பின்பற்றுவதாக கூறிக்கொள்கிறீர். quran சூரா அனஜ் வசனங்களில் அல்லாத் அல் உஸ்ஸா மற்றும் அல் மனாத்தை புகழ்ந்து பேசுகிறீர்கள்.
ஓஹோ, 19லிருந்து 21 வரை உள்ள வசனங்கள்தானே? அந்த வசனங்கள் Allah விடமிருந்து வரவில்லை, ஷைத்தானிடமிருந்து வந்தவை என்று ஜிப்ரீல் என்னிடம் கூறினார். நான் ஷைத்தானின் வசனங்களை சொன்னேன். ஆனால் கவலைப்பட வேண்டாம், Allah ஏற்கனவே இந்த அதை மாற்றிவிட்டான். அப்படியானால் அல்லாத் அல் உஸ்ஸா மற்றும் மூன்றாவது அல் மனாத்தை கண்டீர்களா? உங்களுக்கு ஆண் சந்ததியும் அவனுக்கு பெண் சந்ததியுமா? நான் புனித வசனங்களை தவறாக உச்சரித்ததால் வருத்தப்படுகிறேன். ஆனால் Allah என்னை ஆறுதல் படுத்தினான். quran அல் ஹஜ் வசனம் 52. நபியே, உமக்கு முன்னர் நாம் அனுப்பி வைத்த ஒவ்வொரு தூதரும் நபியும் ஓதவோ நன்மையையோ நாடும்போது அவர்களுடைய அந்த நாட்டத்தில் ஷைத்தான் குழப்பத்தை எறியாதிருந்ததில்லை. எனினும் ஷைத்தான் எறிந்த குழப்பத்தை Allah நீக்கிய பின்னர் அவன் தன்னுடைய வசனங்களை உறுதிப்படுத்துகிறான். மேலும் Allah யாவற்றையும் அறிந்தவனாகவும் ஞானம் மிக்கோனாகவும் இருக்கின்றான். ஒரு தீர்க்கதரிசியின் நாவையும் மனதையும் சாத்தான் எப்படி கட்டுப்படுத்த முடியும்? நீங்கள் ஒரு நயவஞ்சகன் என்பதால் அப்படிச் சொல்கிறீர்கள். உங்கள் இதயம் கரடுமுரடானது மற்றும் சண்டை நிறைந்தது. quran சூரா அல் ஹஜ் வசனம் 53. இதயம் நோயுற்றிருக்கும் நயவஞ்சகர்களுக்கும் இருதயங்கள் கடினமாக இருக்கும் காஃபிர்களுக்கும் ஷைத்தானின் செல்வாக்கை சோதிப்பதற்காக ஷைத்தானின் செல்வாக்கை அவன் சோதிக்கலாம். நிச்சயமாக அநியாயக்காரர்கள் முற்றிலும் எதிர்ப்பில் மூழ்கியிருப்பார்கள்.
ஷிர்க் என்பது Allah வுக்கு இணை வைப்பது அல்லது Allah வை தவிர வேறு தெய்வங்களை வணங்குவது ஆகும். islam த்தில் இது quran சூரா அனிசா வசனம் 48 படி மன்னிக்க முடியாத பாவமாகும். நிச்சயமாக Allah தனக்கு இணை வைப்பதை மன்னிக்கவே மாட்டான். எவன் ஒருவன் Allah வுக்கு இணை வைக்கின்றானோ அவன் நிச்சயமாக மிகவும் பெரிய பாவத்தையே செய்கின்றான். 8 வருடங்கள் சாத்தானிய வசனங்களை ஓதுவதற்கு முகம்மதுவை சாத்தானால் கட்டுப்படுத்த முடியும் என்றால் மற்றவர்களின் நிலை என்ன? அவற்றில் எதுவும் சாத்தானிடமிருந்து வரவில்லை என்று நாம் எப்படி மிகவும் உறுதியாக இருக்க முடியும்? Allah வின் நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் எப்படி 8 ஆண்டுகள் தொடர்ந்து ஷிர்க் செய்ய முடியும்?
இப்படி முகமது ஷிர்க் செய்துகிட்டு, இப்படி சாத்தானின் வசனங்களை ஒதுக்கிட்டு islam போகுது தவறிக்கிட்டு.
முகமது ஒரு முஷ்ரிக்கியன்.
முகமது ஏனென்றால் அவர் பணம் செலுத்துகிறார். குறைசுகளின் சிலைகளை கடவுளாக வணங்கினார். கல்வணங்கி முகமது இறக்கிய ஷைத்தானின் வஹி 19-21 வரை உள்ள வசனம் இப்போ இல்லை. 8 ஆண்டுகளுக்கு பிறகு கொரிய quran 52வது வசனத்தில் ஒப்புக்கொண்டவரின் உள்ளடக்கத்தை அவர் மாற்றினார். இந்த வசனத்தின்படி ஷிர்க் செய்த முகம்மது நரகத்தில் இருப்பார்.
இன்னுமா முகமது நபியின் பரிந்துரைக்கு எதிர்பார்க்கறீங்க? அவர்தான் நரகத்தில் இருக்கிறாரே.